சிறிதளவு அச்சத்தாலும் உயிர் பயத்தினாலும் வறுமையினாலும் உடல் இழப்பு ஏற்பட்டும் நாம் சோதிப்போம். பொறுத்து கொண்டவர்களுக்கு நற்செய்தி இருக்கு. ஒன்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய உயிர்களையும் உடல்களையும் உடல்களையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் நாம் விலைக்கு வாங்கி கொண்டோம். இது வந்து அல்லாஹ் தௌபால ஒரு வாக்குறுதி கொடுக்குறான். அதே மாதிரி அரு சஃப்ல ஒரு வாக்குறுதி இருக்குது. இது மாதிரி அல்லாஹ்வுடைய வாக்குறுதிக்குன்னு தனியாக ஒரு பயான் போட்டு அது மட்டுமே இன்ஷால்லா பேசுகிறேன். புரியுதா? அந்த வாக்குறுதி பற்றியெல்லாம் நமக்கு தெரியாது. என்ன நினச்சிட்டு இருக்கோம்? அந்த வாக்குறுதி மேட்ரே கிடையாது. ஏன் சைத்தான் நமக்கு என்ன தெரியுமா இன்னொன்று சொல்லியிருக்கான், அல்லாஹ் பேரன்புடையவன், அளவற்ற அருளாளன். அளவற்ற அருளாளன் மீனிங் நம்ம என்ன இழிச்சு வாங்க அருளற்ற அளவற்ற அருளாளன். அபூபக்கர் உமரை போட்டு பெண்ட் எடுத்துட்டு நம்மளை மாதிரி ஆளுக்கு சொர்க்கத்திற்கு அனுப்புனான்னு வச்சுங்க, அது எவ்வளோ பெரிய அநியாயம் தெரியுமா? அது நீ ஏன் நினச்சி பாரு, ஒரு பையன் வந்து நூறு கொஸ்டினுக்கு அக்யூரேட்டாக மார்க் எழுதுறான், இன்னொருத்தன் ஜீரோ பேப்பரில் எழுதுறான். ரெண்டு பேருக்கும் ஆல் பாஸ் போட்டாச்சு. உனக்கு அவனை பற்றி நீ கவலைப்படாத, நீ எழுதுனதுக்கு நூறுக்கு நூறு நான் பாஸ் போட்டேன், இவனுக்கு ஜீரோவுக்கு நூறுன்னு பாஸ் போட்டேன். அப்போ நீ என்ன பண்ணுவ? என்னத்துக்கே நான் படிக்கணும்? ஜீரோ மார்க்குக்கு சொர்க்கம் போகிறான்னா நான் எதுக்கே படிக்கணும்? இப்போ சஹாபாக்கள் வந்து அந்த இடத்துல அப்ஜெக்ஷன் கேட்பாங்க. அதுதான் இப்போ இந்த இந்த வசனம் படிக்கும்போது எல்லாம் புரிஞ்சிடும். அல்லாஹ் சொல்கிறான், பிறகு விவகாரம் தீர்க்கப்பட்டு விடும்போது ஷைத்தான் கூறுவான், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகளை வழங்கியிருந்தானோ அவை அனைத்தும் உண்மையானவையே. இப்போ குரான்ல அல்லாஹ் வந்து ஷைத்தான் நாளைக்கு என்ன பேசுவான்னு இப்போவே எக்ஸ்போஸ் பண்ணிட்டான். டைம் மிஷினில் நம்ம ட்ராவல் பண்ணி பல வருஷங்கள் தாண்டி ஒரு விஷயம் அறிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஏழாவது வானத்திற்கும் மேலே இருந்து அல்லாஹ்வுடைய அரிசிக்கு இதிலிருந்து அங்கேருந்து பல லைட் இயர்ஸ் தாண்டி அங்கேருந்து ஜிப்ரீல் கொண்டு வந்து ரசூல்லாட்ட கொடுத்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டான். இதுக்கப்புறமும் இப்லீஸை பற்றி நம்ம தெரிஞ்சிக்காம நரகத்துக்கு போனோம்னா நம்மளோட ஒரு முட்டாள் யார் இருக்கா? அப்போ நம்மளை பார்த்து தான் நான் முஸ்லீம் இஸ்லாத்தை கற்றுக்க போகிறாங்க. அவங்களுடைய பாவ மூட்டையும் நம்ம மேலே தான் விழுவும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், மேலும் இவன் அனைத்தும் உண்மையான, யார் சொல்கிறா? இப்லீஸ் சொல்கிறா, மேலும் நான் உங்களுக்கு அளித்திருந்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றி தரவில்லை. நான் என்ன சொன்னேன்? இங்கே வாங்க அல்லாட்ட பேசி நம்ம எப்படியாவது சொர்க்கத்தை வாங்கிக்கலாம், இந்த ஜமாத்தை ஃபாலோ பண்ணுங்க சொர்க்கத்தை வாங்கிக்கலாம், இந்த ஜும்மா ஜும்மா தொழுகையை சொல்லுங்க வாங்கிக்கலாம், இந்த அஞ்சு நேர தொழுகையை வாங்கிக்கலாம், ரமலான் உம்ராவை தொழுங்க வாங்கிக்கலாம், ஹஜ்ஜு செய்யுங்க வாங்கிக்கலாம்னு நான் சொன்னேன். ஆனால் எதுவுமே நான் நிறைவேற்றி தரல. நான் ரிவர்ஸ் வாங்குறேன் சொல்கிறான், நான் ரிவர்ஸ் வாங்குறேன். உங்கள் மீது எனக்கு எந்த ஆதிக்கமும் இருக்கவில்லை. நான் வந்து உங்களை வலுக்கட்டாயமாக வந்து நீங்கள் பள்ளிவாசல் போயிட்டு இருக்கும்போது உங்கள் கையை பிடிச்சி நீ அப்படி போகணும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களை இழுத்துட்டு வந்து நான் வந்து வேறு வேறு வேலைக்கு வந்து பார்க்க சொல்லி நான் அனுப்பலை. நீங்கள் என்னமோ வந்து குரான் கற்றுக்கிறதுக்கு உக்காந்துட்டு இருக்கும்போது நான் வந்து அதை படிக்காதீங்க இந்த புக்கு கொடுங்கன்னு நான் எங்கேயாவது ஒரு புக்கு கொடுத்து சஜஷன் பண்ணேனா?
உங்கள் மேலே எனக்கு எந்த சக்தியும் இருக்கலை. எனக்கு என்ன சில ஆஃபர் மனசில் சில ஆசைகள் போட்டான், சில எண்ணங்கள் கொடுத்தான். நீங்கள் யாரை நம்புனீங்களோ அவனை நான் மண்டை கழுவிட்டேன். யார் நீங்கள் அந்த ஒரு ஜமாத்து நம்ப, ஒரு ஆலிம் நம்ப, பிஜே பேசுனா பிஜே தான் சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியா? பிஜே கரெக்ட் பண்ணிட்டா லட்சம் பேர் அவன் கரெக்ட் பண்ணியிருப்பார். புரியுதா? ஒரு டிஎன்டிஜேவை கரெக்ட் பண்ணிட்டா எல்லாம் அவங்க கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்லீஸ் அது அப்படி தான் ஒர்க் பண்ணுவான். இப்லீஸ் வந்து குவாலிட்டியும் வர மாட்டான், லீடர்ஸ் பிடிப்பான். விராட் கோலி கரெக்ட் பண்ணிட்டான்னா நூறு ஒரு பத்து கோடி பேர் காலி. ஷாருக் கான் சொல்லுவான் இஸ்லாம்னா என்ன, ஷாருக் கான் டெஃபினேஷன் கொடுக்குறான். என்னங்கிறான், ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசு நல்லா இருந்தால் போதும். இப்போ என்ன ஆயிடுச்சு, மனிதாபிமானம் தான் சிறந்த மார்க்கம். சரி, மனிதாபிமானத்துக்குன்னு சில வேல்யூஸ் இருக்குல்ல, அதை அவன் ஃபிக்ஸ் பண்ணுறது. புரியுதா? மனிதாபிமானம் நல்லது தான், ஓகே. What is மனிதாபிமானம்? எது மனிதாபிமானம்? இவங்க சொல்கிறாங்க எது மனிதாபிமானம்? பெற்றோரை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துறது மனிதாபிமானம். குழந்தைகளை கொண்டு போய் அந்த குழந்தைகளுடைய ஹோம் கேரில் விடுறது மனிதாபிமானம். ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு நேரம் இல்லை, நீங்கள் வந்து அவங்களுக்காக உழைக்க போகிறீங்க. நீங்கள் உழைச்சி அந்த காசில் வந்து பெற்றோருக்கு வந்து அங்கே ஹோம் ஃபீஸ் கட்டுவீங்க, இங்கே ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவீங்க. இதுதான் மனிதாபிமானம். இப்படி நம்மளை கிறுக்கு பிடிக்க வச்சுருக்கான். ஆணுடைய ரூல்ஸ் என்ன, பெண்ணுடைய என்ன? பெண் கேட்குறா என்ன அடுப்புதும் பெண்ணுக்கு என்ன என்ன அடுப்புதும், நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா அப்படி. அப்போ பின்ன வேறு யாருமா, நீ யார் யார் முதலாளியா ராணியா? அப்போ நான் வேலைக்காரனா உனக்கு உழைச்சி உழைச்சி கொண்டாந்து விட்டுறதுக்கு? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அதான் சொல்கிறேன்ல, இரு அப்படியே ரோல் இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு பெண்கள் என்ன கேட்குறாங்க, நான் ஏன் அடக் அடக்கமான பொண்ணு இன்னைக்கு எங்கே இருக்குது? கபரஸ்தானில் தான் இருக்குது. அதான் அடக்கமான பொண்ணு அங்கே தான் இருக்குது, அடக்கமாய் உள்ளே கிடக்குது. இன்னைக்கு அடக்கான அட இப்போ விளம்பரம் எப்படி வந்துருச்சு, அடக்கமான பொண்ணு உலகத்திலே இல்லை. அடங்கிறது வந்து கேவலம்னு நினைக்கிறாங்க. நீ பெண்ணோட பெத்த அப்பா அம்மாக்கள் என்னங்கிறாங்க, என்ன என் பிள்ளைய மிரட்டுற? அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு தெரியுமா? சொல்லி சொல்லி வளர்த்துவாங்க. போகிற இடத்துல நல்ல பேர் வாங்கு, போகிற இடத்துல நல்ல பேர் வாங்கு, போகிற இடத்துல நல்ல பேர் வாங்கு. இப்போ அந்த அம்மாக்கள்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க. அந்த மாதிரி அம்மாலாம் மியூசியமில் தான் இருக்கிறாங்க. போகிற இடத்துல நல்ல பேர் வாங்குன்னா எந்த அம்மாவும் சொல்கிறதில்ல. நீ போம்மா, உனக்கு தெரிஞ்சதை பண்ணு. என்ன நீ டீயில் மண் நீ வந்து உப்பு போட்டேன்னா அதுதான் டீயே. அவன் வீட்டில் எவனா குடிக்க மாட்டேன்னா அவன் கூட்டிகிட்டு வா, அடித்து செருப்பு கழட்டி நான் அடிக்கிறேன். இப்படி இருக்குது. இன்றைக்கி வந்து சண்டை போடுறான், பெண்ணு பெண்ணை பார்த்தவன் சண்டை போடுறான். ஏன்? ஃபுல் டியூனிங் அப்படி ஆயிருச்சு. அந்த எலைட் மக்களுடைய அந்த டியூனிங் ஃபுல்லாக அப்படி ஆயிருச்சு. அப்போ அதான் சொல்கிறான். இப்போ ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் மீது எனக்கு எந்த